வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 90 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து நல்ல மண் தட வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வாஸ்துப்படி அமைந்துள்ள வடசரிவு நல்ல செம்மண் பூமிங்க. இந்த இடத்துல இப்போ நெல் பயிர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு எல்பிபிபாசன வசதி இருக்குங்க. இந்த இடத்துக்கு ஆயில் இன்ஜின் வசதியுடன் ஒரு கூட்டு கிணறு இருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. அரச்சலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 90 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. நன்றிங்க.